மொத்தமாக ஸ்வீப் அடிச்சிருவாங்க விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும். அப்படிதான் இருக்குது.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
அங்குச நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்து, தேர்தல் கள நிலவரம் குறித்து இப்போ நம்ம பேச போகிறோம். நம்மிடையே பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறாங்க. அவங்களோட பேசுவோம். வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி விழுப்புரம். இந்த விழுப்புரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட திண்டிவனம் தனி, வானூர் தனி, விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் 2021 பதிவான வாக்குகளின் விவரம், 2024 மக்களவை தேர்தலில் இந்த சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரங்களையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்து யார் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க, யார் பின்னடைவை சந்திச்சிருக்கிறாங்க, இதன் அடிப்படையில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கலாம் என்பதை சொல்வதுதான் இந்த கள நிலவரத்தினுடைய நோக்கம்.
ம் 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 ம்
2024 மக்களவை தேர்தலில் விழுப்புரம் தொகுதியில திமுக கூட்டணியில வெற்றி பெற்றவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ரவிக்குமார் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம் மிக மிக முக்கியமானவர்
ஆமா, அவர் வந்து இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு.
வெற்றி பெற்றிருக்கிறார். ம்
வாக்குகளின் விவரம் பார்த்தோம்னு சொன்னா ரவிக்குமார் விடுதலை சிறுத்தைகள் 4,77,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
பாக்கியராஜ் அதிமுக அவங்க வந்து 4,06,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியில முரளி சங்கர் என்பவர் வந்து 1,81,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
மு களஞ்சியம் இயக்குனர், திரைப்பட இயக்குனர், நாம் தமிழர் கட்சியில 57,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
இந்த மக்களவை தொகுதியில திமுக கூட்டணி கூடுதலாக 71,000 வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க.
ஒரு திமுக கூட்டணி கட்சிங்கிறதால 71,000. ஒரு திமுக போட்டியிருந்தா 1 லட்சம் 2 லட்சத்துக்கு
எல்லாமே 2 லட்சத்துக்கு மேலதான் திமுக கூட்டணி.
மேலதான் இருக்கு. அப்போ கொஞ்சம் இங்கெல்லாம் வந்து ஒரு 1000 தான் வாங்கியிருக்கிறாங்க.
இவங்க வந்து 71,000 வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அடுத்து இந்த விழுப்புரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் இப்ப நம்ம வந்து திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியினுடைய வாக்கு விவரங்களை பார்க்கலாம்.
ம் தனி தொகுதியா சார் அது?
ஆமா, தனி தொகுதி.
ம்
2021 இந்த சட்டமன்ற தொகுதியில அதிமுகவின் சார்பில் போ அர்ஜுனன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம்
திமுகவில் வந்து பி சீதாபதி சொக்கலிங்கம் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்
இங்க வந்து அதிமுக வாங்கிய வாக்கு வந்து 87,000 வாக்குகள், திமுக 77,000 வாக்குகள், நாம் தமிழர் 9,000 வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் 2,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் திமுகவை விட 10,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
நல்ல லீடு தான் சார் அது.
நல்ல லீடு. 2024 மக்களவை தேர்தலில் திண்டிவனம் தனி தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 79,000 வாக்குகள், அதிமுக 52,000 வாக்குகள், பாஜக 30,000 வாக்குகள், நாம் தமிழர் 8,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இப்ப அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியா வாங்கிறத இணைத்து பார்த்தோம்னு சொன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட 82,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி பார்த்தோம்னு சொன்னா திமுக வாங்கின வாக்கை விட அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் வந்து 3,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
இது கூடுதல்னு சொன்னா கூட அதிமுக பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பின்னடைவு தான். 7,000 ஓட்டு குறைஞ்சிருக்கு அவங்களுக்கு.
ஆமா, குறைஞ்சிருக்குது, குறைஞ்சிருக்குது.
ஏன்னா ஜெயிச்ச தொகுதியில ஒரு 7,000 ஓட்டு குறைஞ்சிருக்குது.
ஆமா
ஆனாலும் அதிமுகவுக்கு அதை பெரிய பின்னடைவா இல்லையே, அது வந்து ஒரு குறைந்த அளவு தான் இருக்குது அது.
ஆமா சொன்னா அதனால வந்து இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் திண்டிவனம் தொகுதியில வந்து அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதாக நம்ம கள நிலவரம் நமக்கு தெரிவிக்குது.
சரிங்க சார். இருக்கு இருக்கு. ம். ம். ம்.
அடுத்து வானூர் சட்டமன்ற தொகுதி 2021 இங்கு அதிமுகவின் சார்பில் வந்து சக்கரபாணி வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம். ம்.
இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்.
இங்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் போட்டியிட்டவர் வந்து அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வன்னியரசு போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம். முக்கியமான நபர் அவரு.
முக்கியமான நபர்.
ம்.
அதிமுக இங்கு 92,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக கூட்டணி 70,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் 8,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அமமுக 5,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
5000 ஓட்டு அமமுக பிரிச்சுமே 22,000 ஓட்டு லீடு எடுத்திருக்காங்க.
லீடு எடுத்திருக்காங்க அதிமுக.
அப்ப எங்கேயோ இந்த இடத்துல ஒரு பெரிய சிக்கல் இருக்குதுங்க.
ஆமா
ஆமா, அவங்க அதிமுக நல்ல ஃபேவரான தொகுதியாக தான் இருக்கும் போல.
ஆமா ஆமா.
வானூர் தனி தொகுதி. ம்.
இல்ல, ஏற்கனவே அதிமுக இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ஜெயிச்சிருக்கு. ம்.
இருந்தாலும் கூட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒரு விஐபி கேண்டிடேட் வந்து இங்க வந்து ஒரு 22,000 வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி அடைகிறது ஒரு.
ம். இவ்வளோ ஆமா, தோல்வி அடைகிறாங்க. நீங்க அமமுக 5000 ஓட்டு தனியா வாங்கியிருக்காங்களே, அதுவும் தனி.
ஆமா ஆமா
அவங்களோட பலத்தை கொஞ்சம் குறைச்சாங்களும் அவங்க ஜெயிக்கிற மாதிரி தான் ஜெயிச்சிருக்கு.
ஆமா.
22,000 ஓட்டு லீடு வாங்கி ஜெயிச்சிருக்காங்களா அவங்க? சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால இது இருக்குது.
ம்.
அப்புறம் 2024 மக்களவை தேர்தலில் வானூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக 81,000 வாக்குகள், அதிமுக 57,000 வாக்குகள், பாஜக 27,000 வாக்குகள், நாம் தமிழர் 8,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா 84,000 வாக்குகள் இணைந்து வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இது திமுக வந்து 81,000 வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அப்படி பார்த்தோம்னு சொன்னா திமுக அதிமுக கூட்டணி இங்க கூடுதலாக 3,000 வாக்குகள் வந்து மக்களவையில வாங்கியிருக்கிறாங்க.
சட்டமன்றத்தோட குறைஞ்சிருக்கு ஓட்டு, ரொம்ப நிறைய குறைஞ்சிருக்கு.
ஆமா, குறைஞ்சிருக்குது, இருந்தாலும் லீடு எடுத்திருக்கிறாங்க.
எடுத்திருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கான வாய்ப்பு இருக்குது இல்ல, ஏடிஎம்கேக்கான வாய்ப்பு இருக்குது.
இருக்குது இருக்குது.
சரிங்க.
அதனால இந்த வானூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக தான் நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். தனித்தனியா இருக்கிறப்ப ஓட்டு கொஞ்சம் குறையுது அவங்களுக்கு.
ஆமா.
சேர்ந்துருந்தாங்கன்னா ஓட்டு கூடுதலாக இருக்கும் போல இருக்கு. அவங்க பிஜேபி ஏடிஎம்கே கூடுதல் சேர்ந்து இருக்கிறப்ப இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஓட்டு அவங்களுக்கு அதிகமாக தான் கொடுக்குது. அப்போ அதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்போ இந்த முறை. சரிங்க சார்.
அடுத்து விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி 2021 விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியில திமுகவில் இரா லட்சுமணன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். ம்.
அதிமுகவில் முன்னாள் அமைச்சர், தற்போதைய மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய சி.வி.
ம்.
சண்முகம் தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்.
வாக்கு விவரங்கள்: திமுக 1,02,000 வாக்குகள், அதிமுக 84,000 வாக்குகள், நாம் தமிழர் 6,000 வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் 3,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் 18,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம். நல்ல லீடு தான்.
நல்ல லீடு.
ம். ம்.
2024 மக்களவை தேர்தலில் விழுப்புரத்துல பதிவான வாக்குகள் திமுக 78,000, அதிமுக 62,000, பாஜக 35,000, நாம் தமிழர் 9,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியா வாங்கினதை இணைத்து பார்த்தோம்னா ஒரு 97,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
அப்படியே கூடுதலா போயிட்டாங்க அவங்க.
ஆமா,
இப்ப இங்க திமுக விழுப்புரத்துல ரொம்ப சிக்கல் இருக்கு அப்ப.
ரொம்ப ரொம்ப சிக்கல் இருக்குது.
ம்.
ஏன்னா அதிமுக ரெண்டு கூட்டணியும் சேர்ந்து 84,000 தான் வாங்கினாங்க.
ம். ம். ம்.
ஆனா இங்க வந்து 97,000 வாக்கு அவங்க வாங்கின மக்களவையில வாங்கின சேர்த்து பார்த்தோம்னா 97,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
சேர்த்தோம்னா 97,000. இருந்தாலும் லீடு எடுத்து சட்டமன்றத்தில் லீடு எடுத்தவங்க எம்பி தேர்தலில் இவ்வளவு ஓட்டை குறைச்சிட்டாங்க.
குறைச்சிட்டாங்க.
அப்ப அந்த 3 வருஷத்துக்குள்ள ஏதோ பிரச்சனைங்க அதிகமா தெரியுது.
இருக்கு இருக்கு.
அது விழுப்புரத்திலேயே அதிமுக தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அதனால இங்க 19,000 வாக்குகள் வந்து கூடுதலாக அதிமுக பெற்றிருக்குது.
ம். ம். பொன்முடி சார் மந்திரியா இருக்காரு அவரு.
ஆமா, 2024 சட்டமன்ற தேர்தலில் விழுப்புரம் அதிமுக கூட்டணி வெற்றி பெறவே வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
என்ன நடக்க போகுதுன்னு தெரியல இப்ப. அதனாலதான் இந்த நடவடிக்கைலாம் எடுத்திருப்பாரு போல இருக்கு.
ஆமா.
ம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
அடுத்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தல். இதுல வந்து நாம வந்து 2021 தேர்தலுக்கு பின்னாடி ஒரு இடைத்தேர்தல் 2024 நடைபெற்றுச்சு.
ம். ம்.
அந்த இடைத்தேர்தலில் தான் நம்ம எடுத்திருக்கிறோம். நம்ம அந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுகவில் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம். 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 ம்.
பாமகவில் சி அன்புமணி தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்.
திமுக பெற்ற வாக்கு 1,23,000 வாக்குகள், பாமக 56,000 வாக்குகள், நாம் தமிழர் 8,000 வாக்குகள்.
ம். ம்.
இது வந்து 21 சட்டமன்ற அது மட்டும் வச்சுக்கிட்டோம்.
ம். ம். ம்.
அமமுக 3,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா 67,000 வாக்குகள் வந்து கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
வாக்கு கொடு. ம்.
2024 மக்களவைத் தேர்தலில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 72,000 வாக்குகள், அதிமுக 65,000 வாக்குகள், பாஜக 32,000 வாக்குகள், நாம் தமிழர் 8,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுக பாஜக தனித்தனியா வாங்கின வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 97,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க இணைத்து.
இது பெரிய சிக்கல், இது பெரிய சிக்கல் சார் இது.
ஆமா.
ஏன்னா திமுக வெற்றி முகமா இருந்தது.
ம்.
எம்பி தேர்தலில் கிட்டத்தட்ட 67,000 வாக்கு போயுமே, ஓட்டு போயுமே 20,000 லீடு எடுத்துட்டாங்க ஏடி.
லீடு எடுத்தாங்க. அதிமுக லீடு எடுத்திருக்குது இப்ப.
ஆமாம். அப்போ வந்து இங்கே மக்கள் வந்து பெரிய கோவத்தில் இருக்காங்க போல இருக்கு.
ஆமா
அப்படிதான் தெரியுது. இது இடைத்தேர்தல் முடிஞ்சு வந்த சட்டம் எம்பி தேர்தல் தானே சார் இது? ஆ?
ஆமா ஆமா
ம். சரிங்க சார், சரிங்க சார்.
ஆமா. அதுல வந்து அவங்க வந்து 25,000 லீடு எடுத்திருக்காங்க.
ம்.
அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு இருக்கு இருக்கு.
அடுத்து திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதி 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் போட்டியிட்டவர் முன்னாள் அமைச்சர் கா.
ம்.
பொன்முடி வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்.
பாஜகவை சேர்ந்த கலிவரதன் தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்.
இவர் ஜனதா தளமெல்லாம் தொடங்கின போது இன்னொரு
இவங்க முன்னாடி இப்போ பொன்முடி எதிர்த்துலாம் admk ஏன் நிறுத்த மாட்டேங்கிறாங்க? பிஜேபியை கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. அது ஏதாவது உள்குத்தா இருக்க போகுது
இருக்கலாம் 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 அந்த விஷயங்கள் இருக்கும். அதே போல வந்து 2021 திருக்கோயிலூர் சட்டமன்றத்தில் பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 1,10,000, அதிமுக 51,000, நாம் தமிழர் 11,000, அமமுக 13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா 59,000 வாக்குகள் சட்டமன்றத்தில் வாங்கியிருக்கிறாங்க.
ஓட்டு வாங்கியிருக்காங்க சார். இது பிஜேபிக்கு சீட்டு கொடுத்ததுனால அமமுக வந்து 13,000 ஓட்டு வாங்கியிருப்பாங்க.
ம் ஆமா, வாங்கிட்டாங்க.
admk ஓட்டு பாதி 13,000 ஓட்டு அங்கே போயிருச்சாங்க. சேர்த்துருந்தாலும் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் அது. இவர் 59,000 ஓட்டு நல்ல ஓட்டு லீடிங்ல பொன்முடி ஜெயிச்சிட்டாரு.
ஜெயிச்சிட்டாரு.
ஜெயிச்சு புரோஜனம் இல்லாமல் போச்சு.
ஆமா.
சேலத்தில் அடிச்சுட்டாங்க. அப்புறம் மந்திரி பதவி போய் பொறுப்பு போய் இப்போ பெரிய நெருக்கடியான இடத்துல தான் இப்போ பெரிய நெருக்கடியாக தான் இருக்குது இது.
ம் கட்சியிலேயே அவருக்கு பொறுப்பு போயிடுச்சு. ஆமா. 2024 மக்களவை தேர்தலில் திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக 71,000 வாக்குகள், ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ம். ம். ம்.
அதிமுக 73,000 வாக்குகள், பாஜக 21,000 வாக்குகள் தனித்தனியா, நாம் தமிழர் 10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். தனியாகவே அதிமுக திமுக அதிக ஓட்டு வாங்கிட்டாங்க, பிஜேபி சேர்க்காம.
ஆமா ஆமா, பிஜேபி சேர்க்காம இங்க லீடு எடுத்திருக்காங்க.
அப்போ இங்கே பொன்முடி தொகுதியில பெரிய அதிருப்தியில தான் இருக்காங்கிறது தெரியுது, அப்பட்டமா தெரியுது.
அதிருப்தி. ஆமா
இது சும்மா வேற செயல்பாடுகள்லாம் சொல்ல வேண்டியதில்லை, ஓட்டுலே தெரிஞ்சிருச்சு இங்க.
ஆமா, ஓட்டுல தெரிஞ்சிருச்சு.
ம். அப்ப மந்திரி தொகுதி வந்து சிக்கல் தான்.
ஆமா.
ம்.
அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா 94,000 வாக்குகள்.
ம். ம். ம்.
அதிமுக கூட்டணி இங்க அதிகம் பெற்ற வாக்குகள்னு பார்த்தீங்கன்னா 23,000 வாக்குகள், 59,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றவங்க.
ம். பாருங்க, 59,000 ஓட்டு ஜெயிச்ச பொன்முடி சாரு இங்க வந்து இப்போ 24 ஓட்டுல தோக்குறாரு.
ம் ஆமா, கம்மி பண்ணி விட்டார்.
ஓட்டை கம்மி பண்ணிட்டு விட்டாரு அவரு. இது அவரால் தான் நடந்திருக்கு, வேற யாரையும் சொல்ல முடியாது இங்கெல்லாம் வந்து.
ஆமாங்க, இப்ப அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் 2000 ஓட்டு தான் மக்களவை தேர்தலில்.
நேரடியாவே தனியாவே 2000 ஓட்டு கூட வாங்கிட்டாங்க.
ஆமா, நேரடியாவே தனியாவே. ஆமா,
இப்போ பிஜேபி சேர்ந்தா இன்னும் 21,000 ஓட்டு, அப்போ 23,000.
இங்க வந்து அதிமுக வந்து சேலஞ்சு பண்ணியிருக்கிறாங்க, மந்திரியை வந்து சேலஞ்சு பண்ணியிருக்கிறாங்க.
ம். ஆமா. இது பொன்முடிக்கு வந்து அப்ப நெருக்கடி தான். அந்த நெருக்கடி இருக்கிறதுனால தான், இதை தெரிஞ்சதுனால தான் சிஎம் வந்து இந்த இந்த வேலையை செஞ்சிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. அது இவருக்கு ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு வேலை செய்யணும்.
ம் ம்
இப்போ இனிமே வர அந்த ஒரு வருஷத்துல வேலை செஞ்சால் ஏதாவது வாய்ப்பு இருக்கு, பார்ப்போம் என்னென்ன. ஆனால் admk கன்ஃபார்மாக இங்கே வந்து இருக்கு.
ஆமா ஆமா, அதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் திருக்கோயிலூர்ல அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக கள நிலவரம் நமக்கு தெரிவிக்குது.
இருக்கிற நிலவரம் பார்த்தா ஏடிஎம் வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு சொல்லுது. ம். ம்.
அடுத்து உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி 2021 இங்கு வெற்றி பெற்றவர் வந்து திமுகவை சேர்ந்த மணிக்கண்ணன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். ம்.
அதிமுகவில் வந்து குமரகுரு தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்கு விவரங்கள்னு பார்த்தீங்கன்னா திமுக 1,15,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக 1,10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
செம்மையா ஈடு கொடுத்துருக்காங்க.
ஆமா, நாம் தமிழர் 9,000 வாக்குகள், அமமுக 2,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 பாருங்க, அமமுக இருந்துச்சுன்னா இன்னும் நெருக்கடியா இருந்திருக்கும் இந்த இடமும்.
ஆமா ஆமா ஆமா.
ம். ம்.
இங்கு வந்து திமுக வந்து எவ்வளவு கூடுதலா வாங்கியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5,000 வாக்குகள் வந்து கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
5,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதே போல 2024 மக்களவை தேர்தலில் உளுந்தூர்பேட்டை தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம் பார்த்தோம்னா திமுக 91,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக 92,000 வாக்குகள் வாங்கியிருக்கு. இங்கேயும் லீடு எடுத்துருது அதிமுக.
ம். இங்க எடுத்துட்டாங்க. திமுகவோட தனித்து admk அதிக ஓட்டு வாங்கிருச்சு.
ஆமா,
இந்த தொகுதியெல்லாம் இங்கெல்லாம் வந்து admk கேண்டிடேட் போட்டாங்கன்னா இந்த முறை ஈஸியாக அடிச்சிருவாங்க போல.
ஈஸியா ஜெயிச்சிருவாங்க.
பிஜேபி 36,000.
ஆமா, பாஜக 31,000 வாங்கியிருக்குது.
ஆ, சொல்லுங்க.
நாம் தமிழர் 11,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு வந்து அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகளை வந்து இணைத்து பார்த்தோம்னு சொன்னா 1,24,000 வாக்குகள் இணைந்து வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இது வந்து அதிமுக கூட்டணி அதிகம் பெற்ற வாக்குகள் விவரம் பார்த்தீங்கன்னா 33,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம். எம்பி வந்து இப்போ இங்கெல்லாம் வந்து வன்னியரசு இங்கெல்லாம் ஓட்டு அதிகமாக admk வாங்கினதால தான் வன்னியரசு தோத்து போயிட்டார்.
ஆமா,
தோத்து போயிருக்கிறாரு அவரு. இங்கே ஓட்டுலாம் இங்கே குறைஞ்சிருச்சு. 3,000 ஓட்டு கூடுதலாக வாங்கினவங்க இங்கே வந்து 33,000 ஓட்டு குறைஞ்சு பின்தங்கி இருக்கு திமுக பொறுத்த வரைக்கும்.
குறைஞ்சிருச்சு.
சரிங்க சார்.
அப்ப திமுக வந்து 1,15,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ஆனா இங்க 91,000 வாக்குகள் தான் மக்களவையில் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதே போல அதிமுகவும் பாஜகவும் இணைந்து 1,10,000 வாக்குகள் சட்டமன்றத்தில் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ வந்து 1,24,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க, கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கி 33,000 ஓட்டு கூடுதலாக வாங்கிட்டாங்க. ம்.
அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் உளுந்தூர்பேட்டை தொகுதியில அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். ம்.
விழுப்புரம் மக்களவை தொகுதிக்குட்பட்ட திண்டிவனம் தனி, வானூர் தனி, விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை ஆகிய 6 தொகுதியிலும் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாகவே நம்முடைய கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். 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 மொத்தமாக ஸ்வீப் அடிச்சிருவாங்க விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும்.
ஆமா, அப்படிதான் இருக்குது.
ம். அப்படிதான் இருக்குது இப்போ உள்ள கலை.
இங்க வந்து திமுக ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம். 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 பார்க்கணும் பார்க்கணும்.
ஏன்னா சட்டமன்றத்துல வந்து 2021 2 தொகுதியில் லீடு எடுத்தாங்க.
ம்.
மக்களவையில வந்து போட்டியிடும் போது இங்கேயும் 2 தொகுதியை லீடு எடுத்திருக்கிறாங்க.
மொத்தம் மொத்தம். ம். ம்.
அதனால இங்க வந்து திமுகவும் அதிமுகவும் ஒரு டைட் ஃபைட்ல தான் இருக்கிறாங்க இருக்குது.
ம். ம்.
இருந்தாலும் கூட வந்து வாக்கு வித்தியாசங்கள் வந்து அதிமுகவுக்கு கூடுதலா இருக்குது.
கூடுதலா இருக்கு. ம்.
அதனால இந்த 6 தொகுதியையும் வெற்றி பெறுவது வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தெரிவிக்குது.
அதிமுகக்கான வாய்ப்பு தான், வாய்ப்புள்ள தொகுதிகள் தான். சரிங்க சார்.
மீண்டும் இன்னொரு தேர்தல் கள நிலவரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.